Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அண்ணா, நாங்க வந்து ஊழலுக்கு எதிரானவங்கண்ணா. இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது, தேர்தல் நேரத்துல மக்கள்கிட்ட போய் காசு கொடுக்கறது, இந்த அரசியல் பண்றதுக்கு நாங்க வரலைங்கண்ணா அப்படின்னு சொல்லி அண்ணன் annamalai புனித கருத்தெல்லாம் பேசினாரு. இன்னைக்கு அவங்க கட்சி பேர்ல தான் இன்னைக்கு 4 கோடி ரூபாய் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு 4 கோடி ரூபாய் கட்டுக்கட்டா பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. அதுவும் எப்படி இந்த 4 கோடி ரூபாய் அவங்க கொண்டு போறாங்க அப்படிங்கும் போது, இந்த போதைப் பொருளை வியாபாரம் பண்றவங்க, கஞ்சா கடத்துறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆந்திரால இருந்து கஞ்சா கொண்டு வருவாங்க, அது மக்களோட மக்களா ட்ரெயின்லயே கொண்டு வருவாங்கன்னு அந்த பேட்டர்ன்ல இன்னைக்கு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனாலதான் இன்னைக்கு பாஜக வேட்பாளர் nainarnagendran அவருக்கு சொந்தமான எல்லா இடங்கள்லயுமே இப்ப வேக வேகமா ரெய்டு நடந்துட்டு இருக்குது. சரி, இப்போ இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டது, இது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, nainarnagendran அவருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல் வந்து சென்னை புரசைவாக்கத்துல இருக்குது, ப்ளூ டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல மேனேஜரா இருக்கக்கூடிய சதீஷ், இவரு பாஜக ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. அவ சதீஷ் அவர் கூட வந்து ஒரு 2 பேரு அந்த ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப், இவங்க எல்லாருமே பணத்தை வந்து இங்க இருந்து நெல்லை எக்ஸ்பிரஸுக்கு மூலியமா tirunelveliக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா nainarnagendran tirunelveliயில இப்ப போட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்க ட்ரெயின்ல எடுத்துட்டு போறதுக்காக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நியூஸ் தேர்தல் பறக்கும் படைக்கு சீக்கிரட்டா அந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல tirunelveliக்கு இந்த மாதிரி 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு போயிட்டு இருக்காங்க, 3 பேர் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அங்க ஆல்ரெடி நியூஸ் போயிருச்சு. அதே மாதிரி தேர்தல் பறக்கும் படை கரெக்டா தாம்பரத்துல போய் அவங்கள போய் பிடிச்சி அவங்க பையை செக் பண்ணி பார்த்ததுல 6 பையில 4 கோடி ரூபாய் கட்டுக்கட்டா எல்லாமே புது 500 ரூபாய் நோட்டோட கட்டுக்கட்டா இன்னைக்கு இவங்க சிக்கி இருக்கிறாங்க. அதுக்கடுத்து தேர்தல் பறக்கும் படை இவங்கள்ட்ட கூடுதலா விசாரிக்கக்கூடிய நேரத்துல இவங்க எப்படி பிளான் வச்சிருக்காங்க அப்படிங்கும் போது, இவங்க இங்க இருந்து பணத்தை கொண்டு போய் அங்க tirunelveli போயிட்டு அங்க மேலப்பாளையத்தை சேர்ந்த கணேஷ் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நயினார் நாகேந்திரனோட ஆதரவாளர், அந்த கணேஷ் மணி கிட்ட போய் ஒப்படைக்கணும். கணேஷ் மணி மூலியமா அங்க எல்லாருக்குமே சப்ளை ஆகுறதா இதுதான் பிளானு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல சொல்லப்படுது. இப்போ இந்த கணேஷ் மணி தொடர்பு அப்படின்னு உடனே கணேஷ் மணிக்கு சொந்தமான இடங்கள்ல ரெய்டு நடத்தப்படுது. அங்க ரெய்டு நடத்தினதுல கணேஷ் மணியோட வீட்டுல 2 லட்சம் ரூபாய் பணம், இது இல்லாம பல வகையான பரிசு பொருட்கள், இந்த மக்களுக்கு ஓட்டுக்காக பணம் கொடுக்கறது கூட பரிசு பொருள் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பல வேஷ்டிகள், பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு நைட்டி, மது பாட்டில்னு சொல்லி பல பொருட்கள் அங்க பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. இதுல எவ்வளவு நேக்கா கையாண்டிருக்காங்க பாருங்க. அதாவது வண்டியில கார்ல எதுல போனாலுமே இன்னைக்கு எல்லாருமே சோதனை பண்றாங்க. கனிமொழி அவங்க ஒரு எம்பியா இருந்தாலும், திருமாவளவன் அவர் ஒரு எம்பியாவே இருந்தாலும், யாரா இருந்தாலும் வழியில மடக்கி பாரபட்சமே இல்லாம இன்னைக்கு எல்லா காரையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணதாலதான் நேத்து பாஜக சேர்ந்த ஏபி முருகானந்தம் அவரு திருப்பூர்ல போட்டியிடக்கூடிய ஒரு சாதாரண வேட்பாளர், ஒரு எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, Tamil நாட்டுல எந்த ஒரு பொறுப்புலையுமே கிடையாது. இன்னைக்குதான் முத முதல்ல வேட்பாளரா போய் நிக்க போற. அவரு காரை செக் பண்ணதுக்கு அவருக்கு இன்னும் ஒரு கோபம் வருது. எப்படி என் காரை செக் பண்ணலாம், போலீஸ்காரங்களாம் அங்க நிக்கக்கூடிய அதிகாரிகளை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நீ செக் பண்ணி நீ உன்னை காலத்துக்கு நான் கோர்ட்டு கலைய விட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவரு என்னமா ஒரு மிதப்பு கட்டுறாரு. ஏன்னா இவங்க கையில எல்லா ஐடி இடி எல்லாமே இவங்க கையில இருக்க அந்த திமிர்ல உன்னை காலத்துக்கு நான் கோர்ட்டு கலைய விட்டுருவேன்னு சொல்லி அந்த அதிகாரிகளை பார்த்து போலீஸை பார்த்து அவ்வளவு திமிரா நேத்து தான் பேசினாரு. இன்னைக்கு அவங்க கட்சியை சேர்ந்த இந்த பணம் கொத்து கொத்தா சிக்கி இருக்குது. அது எவ்வளவு பிளான் பாருங்களேன். கார்ல எதுல கொண்டு போனாலுமே மடக்கி செக் பண்ணிடுறாங்க, அதுல மாட்டிக்குது அப்படிங்கறதால ட்ரெயின்ல மக்களோட மக்களா கொண்டு போனா அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி தான் பக்கா பிளான். இந்த ட்ரெயின்ல கொண்டு போறது கூட எவ்வளவு எவ்வளவு நுட்பமா யோசிச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து புரசவாக்கம் இவங்களுடைய லாட்ஜ். புரசவாக்கத்துல இருந்து வர ஏறுறத நெல்லை எக்ஸ்பிரஸ் ஏறா இருந்தா புரசவாக்கம் பக்கத்துல தான் எக்மூர் ஸ்டேஷன் இருக்குது. எக்மூர் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் அங்க செக்யூர் அதிகமா இருக்கும். அது வரவங்க எல்லாருமே செக் பண்ணுவாங்க, எல்லாம் செக் பண்ணி தான் உள்ள போக முடியும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல. அதனால டைரக்டா எக்மூர்ல போய் ட்ரெயின் ஏறாம எக்மூர்ல லோக்கல் ட்ரெயின் வழியா போய் தாம்பரத்துக்கு போயிட்டு தாம்பரத்துல போய் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஏறுறதுக்கு அப்படி ஒரு பிளான். ஏன்னா தாம்பரத்துல பெரிய அளவுல செக்கிங் ஒன்றும் இருக்காது, சாதாரண ஸ்டேஷன் தானே. அப்ப எந்த அளவுக்கு பக்காவா ஒரு போதை பொருட்களை கடத்துறவன், கஞ்சா பொருள் கடத்துறவன் எப்படி எல்லாம் பிளான் போட்டு கடத்துவானோ அந்த பிளானோட தான் இந்த 4 கோடி ரூபாய் கொண்டு போயிருக்கிறாங்க. அது எல்லாமே இன்னைக்கு தொக்கா சிக்கிருச்சு. இப்போ பொதுவாகவே ஒரு தேர்தல் விதியில என்ன அப்படின்னா, பணம் பறிமுதல் செய்யப்படும் போது அந்த பணம் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்துச்சு அப்படின்னா அங்க வருமான வரித்துறை கண்ட்ரோல்ல கொடுத்துருவாங்க. இப்ப வருமான வரித்துறையோட கண்ட்ரோல்ல வந்ததால அவங்க, ஏன்னா இப்ப nainarnagendran கொண்டு போகப்படுது அப்படின்னு சொல்லப்படுறதால நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான எல்லா இடங்களிலுமே இப்ப ரெய்டு விடப்பட்டிருக்கு. அவருடைய வீடு, அவருடைய வணிக நிறுவனம் சொல்லி எல்லா இடங்களையுமே இப்ப பெரிய அளவுல சோதனை நடக்குது. சரி, இப்ப கையங்களோமா சிக்கியாச்சு. இப்ப இந்த மேட்டர் annamalai எப்படி திசை திருப்புறாரு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லாருமே பாஜக நோக்கி இன்னைக்கு காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படியுமா ஒரு அரசியல் பண்ணுவீங்க, இன்னும் வாய் பேசுறதுலாம் நாங்க தான் ஊழலுக்கு எதிரானவங்க, நாங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டோம், இப்படி எல்லாம் வாய்க்கிலேயே பேசுறீங்க. நடக்கக்கூடிய ஊழல் குளறுபடி எல்லாம் உங்கள்கிட்ட தான் நடக்குது. நீங்க இன்னும் எந்த ஒரு பொறுப்புக்குமே வரல, அதுக்குள்ளேயே நீங்க இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட மோசடிகளை நாங்க பாக்குறோம்னா அப்ப நீங்க நாளைக்கு பொறுப்புக்கோ ஆட்சிக்கோ ஒரு அதிகார இடத்துல நீங்க வந்தீங்கன்னா அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க செஞ்சதுல ஏதாவது ஒண்ணுல முறை இருந்திருக்குதா? 20,000 புத்தகம் படிச்சேன்னு இஷ்டத்துக்கு பொய், ரஃபேல் வாட்சி அப்படின்னு சொல்லி அதை வச்சு தேசபக்திக்காக ரஃபேல் வாட்சி கட்டுறேன்னு, ரஃபேல் வாட்சி எங்க வாங்குன்றதுக்கான பில்லு கூட இவர் கையில கிடையாது. கச்சத்தீவு, இப்ப கச்சத்தீவு மேட்டரை வச்சு திமுக மேல பழி போடலாம்னு சொல்லி பார்த்தாங்க.
அந்த கச்சத்தீவு மேட்டர்ல ஆர்டிஐல இருந்து தகவல் கேட்டது annamalai தான். ஆனா அந்த ஆர்டிஐ தகவல் கொடுத்தது அங்க இருக்கக்கூடிய முறையான அதிகாரிகளுடைய பர்மிஷனோட அந்த தகவல் கொடுக்கப்படல. அப்போ annamalai யார் இந்த தகவலை கொடுத்தது அப்படின்னு சொல்லி இதுலயுமே ஒரு குளறுபடி. அப்போ செய்யக்கூடிய எல்லாத்துலயுமே குளறுபடி, எல்லாத்துலயுமே மோசடி, இப்படி எல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு உன்ன நீ பொறுப்புக்கே வரல, அதுக்கு முன்னாடி இங்க 4 கோடி ரூபா உங்க கட்சி சார்பில் சிக்குது அப்படிங்கும் போதுதான் இன்னைக்கு மக்கள் இதை பார்த்து காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட தான் ஏன்னா இப்போ ஒரு nainarnagendran பேர்ல இன்னைக்கு சிக்குது, ஒரு பாஜக ஒரு வேட்பாளர் பேர்ல சிக்குது அப்படிங்கும் போது இது டோட்டலா எல்லா வேட்பாளரையும் தான் பாதிக்கும். எல்லா பாஜக வேட்பாளருக்குமே தான் இது பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். இது எங்க இருந்து நம்ம கோயம்புத்தூர்ல எப்படியா ஜெயிக்கிறோம்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கோமே, இது நம்மள எங்க இருந்து பாதிச்சிட போகுதுன்னு சொல்லி annamalai இப்பவுமே முந்திக்கிறாரு. அங்க annamalai இப்ப என்ன பண்றாருன்னா பத்திரிகையாளர்கள் கிட்ட சண்டைக்கு போறாரு. annamalai ஒரு கார்ல வந்துட்டு இருக்கிறாரு, எதிரில் பத்திரிகையாளர் ஒரு கார்ல வராங்க. வழியில போய் அந்த காரை போய் மடக்கிக்கிட்டு எப்படி நீ இந்த தெருக்குள்ள வரலாம், மீடியா நீங்க மீடியால ஒரு அளவுக்கு தான் நான் மரியாதைங்கண்ணா, அதுக்கு மேல மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாது, இந்த தெருக்குள்ள உங்களை வரதுக்கு மீடியாவுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது அப்படிங்கிறாரு. உங்களாலதான் இங்க டிராபிக் ஜாம் ஆகுது அப்படி இப்படிங்கிறாரு. டிராபிக் ஜாம் ஆகுது, மெயினான சிட்டில ஏதோ வந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு காடு மாதிரி இருக்குது அந்த ஏரியா. அந்த வீடியோ பாருங்களேன், ஒரு காடு மாதிரி, வெறும் வனாந்திர காடு மாதிரி கிடக்குது. அந்த தெருக்குள்ள போறாங்க. இதனால மக்களுக்கு பாதிப்பு இல்லை, யாருக்குமே எதிரில் ஒரு வண்டி எதுக்குமே பாதிப்பு இல்லை. ஆனா annamalai சம்பந்தமே இல்லாம போய் பத்திரிகையாளர்கிட்ட போய் சண்டை போட்டு இது ஒரு பெரிய பிரச்சனையா மாத்துறாரு. காரணம் என்னன்னா இப்ப அவங்களுக்கு எதாவது திசை திருப்புறதுக்கான ஒரு காரணம் வேணும். எதையாவது திசை திருப்பினா அது மூலியமா எங்கேயாவது ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி திசை திருப்பினா அது ஒரு செய்தியா மாறும் அப்படின்றது இவங்க நினைச்சது. ஏன் சாதாரண செய்தியா மாத்தணும், செய்தியாளர்கள்கிட்டே நம்ம சண்டை போட்டோம்னா அது தலைப்பு செய்தியா மாறிடுமே அப்படின்னு சொல்லிதான் சம்பந்தமே இல்லாம போய் செய்தியாளர்கள்ட்ட பத்திரிகையாளர்கிட்ட போய் சண்டை போட்டு பயங்கரமா சண்டை போட்டு இவங்களை யாரு இது உள்ள அவராது பர்மிஷன் கொடுத்தது, இதெல்லாம் விட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்ட்ட சண்டை போடுறாரு. இப்ப பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு சார்ந்த ஒரு விஷயங்கிறதால இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதோட ஹைலைட் பண்ணுவாங்க, அந்த 4 கோடி ரூபாய் மேட்டரை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த திசை திருப்பதுக்காக பிளான் போட்டாரு. ஆனா இவர் என்னதான் திசை திருப்ப பிளான் போட்டாலும் இன்னைக்கு Tamil நாட்டுல ஒவ்வொருத்தருமே இந்த 4 கோடி ரூபாய் மேட்டரை வச்சு நீங்க ஒன்னும் பொறுப்புக்கே வரல, ஒரு 4 கோடி ரூபாய் இப்ப சிக்கிருக்குது, இன்னும் நீங்க எத்தனை வேட்பாளர் என்னென்னலாம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் ஒவ்வொருத்தருமே இவங்களுடைய அழகை பார்த்து இன்னைக்கு எல்லாருமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு கூத்து என்ன தெரியுமா, பாஜக சார்புல அவங்க எல்லா இடங்களிலும் நின்றாலும் அதுல ஒருத்தராச்சும் ஜெயிப்பாரா அப்படின்னா nainarnagendran ஜெயிச்சுருவாருப்பா அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு நம்பிக்கையில ஒரு மூட நம்பிக்கையில அவங்க இருந்தாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரனுக்கு tirunelveli யில செல்வாக்கு அதிகம். nainarnagendran முன்னாடி அதிமுக முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு நபரு, அப்ப tirunelveli யில அறியப்பட்ட ஒரு முகம், ஆல்ரெடி tirunelveli யில எம்எல்ஏவா வேற இருக்கிறாரு. அதனால பாஜக யாரு ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, பாஜக கூட்டணியில யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, tirunelveli யில nainarnagendran ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மூட நம்பிக்கையில இருந்தாங்க. அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி 2021 எம்எல்ஏவை ஜெயிச்சது அதிமுகவோட தயவுல, அதிமுகவுடைய கூட்டணி அமைச்சு அதிமுகவுடைய ஓட்டு மூலியமா தான் nainarnagendran ஆல்ரெடி அதிமுகவுல இருந்த nainarnagendran ஜெயிச்சாரே தவிர பாஜகவுல இருந்ததாலே பாஜக வேட்பாளர்ன்றதுக்காக ஒரு ஜெயிக்கல.
இப்போ போய் அவரு போய் நிக்கிறதாலும் இப்ப அந்த nainarnagendran ஜெயிக்கவும் முடியாது. இப்போ கூடவே அவருக்கு இப்ப அந்த 4 கோடி ரூபாய் மேட்டர் வந்ததால இனி அவரால் எந்த முகத்தை வச்சு அங்க போய் பிரச்சாரம் பண்ண முடியும்? மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? 4 கோடி ரூபாய் நீங்க ஒன்னும் பொறுப்புக்கே வரல, அதுவும் இருக்கக்கூடிய எம்எல்ஏ பொறுப்பை விட்டுட்டு உங்க கட்சியில வேட்பாளர் ஆள் இல்லைன்றதுக்காக இவரே கொண்டு வந்து எம்பியா நிறுத்துறாங்க. அந்த நபருடைய பேர்ல இன்னைக்கு 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்படுது. அப்ப இவங்க இன்னும் பொறுப்புக்கு வந்தாங்கன்னா இவங்க என்னென்னலாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. அதனால இனி நயினார் நாகேந்திரனால முறையான அளவுல பிரச்சாரமே செய்ய முடியாது. அதையும் தாண்டி பார்த்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த tirunelveli அது திமுக ஒரு கோட்டைனே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி 2019 எலெக்ஷன்ல திமுக அங்க 50% ஓட்டு வாங்கினாங்க. இந்த தடவை அந்த தொகுதியை காங்கிரஸ் கொடுத்திருக்காங்க. காங்கிரசுமே சரியான அளவுல ஃபீல்டு ஒர்க் பண்ணி பக்காவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரசுமே அங்க சரியான அளவுல பிரச்சாரம் பண்ணிட்டு கரெக்டான அளவுல ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால nainarnagendran அங்க ஜெயிக்கிறதுக்கு எந்த வகையிலுமே வாய்ப்பு இல்லை. இப்போ திமுக சார்பில் கூடுதலா ஒரு அறிக்கை, திமுகவுடைய RS Bharathi இப்போ ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஒரு பாஜக வேட்பாளர் விஷயத்துல 4 கோடி ரூபாய் இப்ப கைப்பற்றப்பட்டிருக்குது. இந்த அளவுக்கு அப்பட்டமா இந்த மாதிரி வேலைகள் செய்யறாங்க. அதனால எல்லா பாஜக வேட்பாளர்கள் இடத்திலுமே ரெய்டு செய்யப்படணும். அவங்களுடைய போட்டியிடக்கூடிய தொகுதியில இருந்து அவங்களுக்கு சொந்தமான இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே ரெய்டு பண்ணா இன்னும் பல விஷயங்கள் கைப்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி RS Bharathi ஒரு அதிரடியான கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதனால மீதி இருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர், குறிப்பா kovai வேட்பாளராக இருக்கக்கூடிய annamalai உட்பட எல்லா இடங்களிலும் ரெய்டு பண்ணாங்கன்னா பல ஃபன்னு காத்திருக்கும். இப்ப பல ஃபன்னு நமக்கு இன்னும் ஞாபகம் வந்துச்சு. பாஜகவுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு திருச்சிக்கு வந்திருக்கிறாரு. இவங்க திருச்சிக்கு வந்த இடத்துல செம்ம ஃபன் அந்த இடத்துல. இப்போ அவரு திருச்சிக்கு வர முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரோடு ஷோவுக்காக பிளான் பண்ணாங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே இந்த ரோடு ஷோ ஒரு உருட்டு உருட்டுறது வழக்கம். அந்த உருட்டை இங்கே உருட்டலாம்னு சொல்லி திருச்சியில ரோடு ஷோவுக்கு பர்மிஷன் கேக்குறாங்க. போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல. காரணம் என்னன்னா அவங்க ரோடு ஷோவுக்காக ஒரு இடம் கேட்கறாங்கல்ல, அது எந்த ஏரியானா திருச்சி காந்தி நகர் மார்க்கெட்ல இருந்து மலைக்கோட்டை வரைக்கும், இது வரைக்கும் நாங்க ரோடு ஷோ நடத்தணும் அப்படிங்கிறாங்க. போலீஸ் ஏன் அந்த இடம் தரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா அது கூட்ட நெரிசலான ஏரியா, அது இல்லாம இப்ப அந்த இடத்துல ஒரு கோயில் திருவிழா வேற நடக்க போகுது. அப்ப இந்த இடத்துல உங்களோட ரோடு ஷோ கொடுத்தோம்னா இது தேவையில்லாத, இதனால ஏதாவது பிரச்சனை வரும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் அனுமதி முடியாதுன்னுட்டாங்க. இவங்க ஆனா இல்ல எங்களுக்கு அங்கதான் வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. ஏன் எங்களுக்கு அந்த இடம் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கூட்டம் வரப்போறது கிடையாது. அப்ப காந்தி நகர் டு மலைக்கோட்டை கூட்ட நெரிசலா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, கோயில் திருவிழா வேற நடக்க போகுது. அப்ப அந்த கூட்டத்தெல்லாம் காமிச்சு அடடா தேசிய பாஜகவின் தேசிய தலைவரை பார்க்க வந்த மற்ற மக்கள் கூட்டத்தை பாருங்கள் இப்படிதான் சொல்லி பில்டப் பண்ணலாங்கிறதுக்காக தான் அந்த இடம் தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இப்ப கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா அந்த இடத்துல முடியாது, நீங்க ரோடு ஷோன்னா மாற்றுப்பாதையில நடத்திக்கோங்க, வேற ஏரியால நடத்திக்கோங்க சொல்லி அதுக்கான பர்மிஷன் சாயந்தரம் 4 to 6 மணி வரைக்கும் உங்களுக்கு பர்மிஷன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இப்படி எல்லாமே இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு திருச்சியில வந்து அவங்க ஒரு மாநாடு ஒண்ணு போடுறாங்க. திருச்சி வந்து பாஜக கூட்டணி சார்பில் அமமுக ஒதுக்கி இருக்குது. அந்த திருச்சியில ஒரு மாநாடு போடுறாங்க. இப்ப அமமுக சார்பில் பாஜக சார்பில் எல்லா பக்கமும் இவங்க ஆளுங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சவங்க ஜேபி நட்டா அங்க பேசுறாரு, யாருமே மக்கள் அங்க உட்கார மாட்டாங்க. ஏப்பா எவ்வளவு நேரம் நீ கொடுத்ததுக்கு எவ்வளவு நேரம் உட்கார முடியும், அவ்வளவுதான் உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சார சாரி அவர் பேசிட்டு இருக்கும்போது வெளில போறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய பல மீட்டிங்கள் பார்த்திருப்போம், பல மாநாடு. மோடி இங்க வந்து பேசினாலே காலி சேர் இருக்காது நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு காலி சேரை ஜேபி நட்டாவுடைய கூட்டத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி ஒரு காலி சேர் ஒட்டு மொத்தமா அந்த சேர் கம்பெனிக்காரர்கள், ஆஹா இப்படி ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா சேர் அழுக்காவாம வந்து கொண்டு போகக்கூடிய இது மாதிரி எனக்கு 4 மீட்டிங் கிடைச்சா போதுமையா அப்படின்னு அந்த சேரை வாடகை கொடுத்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு காலியோட இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பா ஃபன்னா போச்சு ஜேபி நட்டாவுடைய திருச்சி கூட்டம். சரிங்க, Tamil நாட்டுலதான் பாஜகவோட நிலைமை இவ்வளவு பரிதாபமா இருக்குன்னு பார்த்தோம்னா, பக்கத்துல கர்நாடகா அங்க இதோட மோசமா ஐசியூ வார்டுல அட்மிட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களோட நிலைமை இருந்துட்டு இருக்குது. ஏன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில பாஜக ஒரு அளவு அதிக அளவுல அங்க ஜெயிச்சாங்க. அதுக்கடுத்து பாஜகவுடைய நிலைமைகள், பாஜக அங்க ஆட்சி செஞ்சதோட நிலைமையெல்லாம் பார்த்தோன்னா, அதுக்கடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே கர்நாடக மக்கள் பாஜக ஒட்டுமொத்தமா கழுவி ஊத்தி விட்டாங்க. இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம இழந்ததை புடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கோட இருக்கிறாங்க. ஆனா அங்க பாஜக சேர்ந்த தலைவர்களே பாஜக காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உள்ள பயங்கரமான உள்கட்சி சண்டை நடந்துட்டு இருக்குது. கர்நாடக பாஜகவுடைய முக்கியமான தலைவரா இருக்கக்கூடிய eswarappa, இந்த eswarappa அங்க கர்நாடகாவில பாஜக ஆட்சி செய்யும் போது துணை முதலமைச்சரா பொறுப்புலையுமே இருந்த ஒரு நபர். இப்ப இந்த eswarappa க்கு இப்ப சீட்டு தரல. இவர் வந்து பயங்கரமா கூன ஒரு நபர். அதாவது பாஜக நமக்கு முக்கியமான பொறுப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக இஸ்லாமிய வெறுப்ப கணக்கு வழக்கு இல்லாம வன்மத்தை பரப்புன ஒரு நபர். எவனா ஒரு பாஜக நிர்வாகி எவனோ ஒருத்தன் வெட்டிடுவான், இதுக்கு வந்து இஸ்லாமியர்கள் தான் காரணம். ஹிஜாபுக்காக பொண்ணுங்க போராடிச்சுல, அந்த பொண்ணுங்களோட ஆதரவாளர்கள் தான் இவங்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி வன்மத்தை பரப்பி போற இடமெல்லாம் இஸ்லாமிய வெறுப்பா பாங்கு சொல்லக்கூடாது, ஸ்பீக்கர்ல பாங்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பல வகையில வன்மத்தை பரப்புன ஒரு ஆளு. தேசிய கொடி நாடு முழுக்க இன்னைக்கு தேசிய கொடி பறக்குது. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, எல்லா இடங்கள்லயுமே அதெல்லாம் தூக்கிட்டு காவி கொடியை பறக்க விடுவோம் அப்படின்னு சொல்லி பேசின வன்மம் பிடிச்ச ஒரு நபர். இப்பேற்பட்ட ஒரு நபருக்கு இன்னைக்கு பாஜக சீட் இல்லைன்னு சொல்லிருச்சு. இதுதான், அதாவது நீ என்னதான் நீ வெறுப்பை காட்டினாலும், மக்கள் மேல வெறுப்பை பிரிச்சு மக்களை கூறு போட்டு பிரிச்சாலும் உனக்குன்னு ஒரு செல்வாக்கு, உனக்குன்னு ஒரு பவர் இருந்தாதான் இந்த RSS பாஜக உன்னை பயன்படுத்தும். உனக்குன்னு அந்த செல்வாக்கு உன்னோட பவர் அங்க போயிருச்சுன்னா எப்படி அத்வானியை தூக்கி அலேக்கா தூக்கி ஓரம் போட்டுச்சோ அந்த நிலைமை தான் எல்லாருக்கும்ன்றது திரும்ப இந்த eswarappa மேட்டர்லயுமே கிளியரா இருக்கு. eswarappa க்கு சீட்டு தர மாட்டோம் அப்படின்ட்டாங்க. உடனே eswarappa அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. அமித்ஷாவை போய் சந்திச்சா அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்கல, இவரை நேர்ல மீட் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்கல. அதோட eswarappa செம்ம காண்டாயிட்டாரு. காண்டாயிட்டு வந்து நான் வந்து சுயேட்சையா நான் போட்டியிட போறேன், பாஜகவுக்கு எதிராக நான் போட்டியிட போறேன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு போட்டியிட வந்துட்டாருன்னா, கர்நாடக பாஜகவுடைய தலைவரா இருக்கிறது எடியூரப்பாவுடைய மகன். இப்ப எடியூரப்பாவுடைய மகன் அங்க ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுறாரு. ஷிமோகா, கர்நாடகாவோட ஷிமோகா தொகுதியில போட்டியிடுறாரு. அப்போ அந்த எடியூரப்பாவோட மகனுக்கு எதிராக நான் போய் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக ஒரு பாஜக தலைவரை போட்டியிட அளவுக்கு அங்க பெரிய அளவுல உள்கட்சி சண்டை பயங்கரமா நடக்குது. இதே இது பார்த்தோம்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சித்ரதுர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில சிட்டிங் எம்பி, இப்ப கரண்ட் எம்பியா இருக்கக்கூடிய நாராயணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்குமே இப்ப அங்க பாஜக சீட்டு தரல, அவருக்கு அங்க செல்வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி சீட்டு தரல, வேற ஒரு நபருக்கு கொடுக்கலாம்னு இருக்கும்போது இப்ப அந்த நாராயணசாமி அவருடைய ஆதரவாளர்கள் அவங்களுமே அங்க பெரிய அளவுல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு கர்நாடகாவில பாஜகவை காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ யாருமே அவங்கள சீண்ட வேணாம், நாங்களே எங்களுக்குள்ள சண்டை போட்டு அடிச்சு உடைச்சுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப tejasvisurya அவர் ஒரு பக்கம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டாரு. tejasvisurya நம்ம annamalai யோட ஃப்ரெண்ட் இல்லையா, tejasvisurya வேட்புமனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லி போறாரு. அவருடைய சொத்து பட்டியலை பார்க்கும்போது அங்க பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குது. ஏன்னா 2019 ஒரு நாடாளுமன்ற இவர் வந்து பெங்களூர் தெற்குடைய ஒரு எம்பியா இருந்துகிட்டு இருந்தாரு. 2019 ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இவருக்கு எவ்வளவு சொத்து மதிப்பு இருந்ததோ, இன்னைக்கு 2024 வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இவருடைய சொத்து மடங்கு 30 மடங்கு இவரோட சொத்து மடங்கு உயர்ந்திருக்குது. அப்ப 30 மடங்கு உயர், ஒரு எம்பி தானே பண்ணினு எப்படி உனக்கு 30 மடங்கு உயர்ந்துன்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. இவருடைய நண்பர் annamalai, annamalai யோட மனைவியோட சொத்து விஷயத்திலுமே பார்த்தோம்னா பல மடங்கு உயர்ந்துச்சுன்னு சொல்லி இங்க எப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கோ, அதோட பெரிய குற்றச்சாட்டு அங்க கர்நாடகாவில இருக்குது. அப்ப கர்நாடகாவில ஒரு பக்கம் உள்கட்சி சண்டை, ஒரு பக்கம் இவருடைய சொத்து மதிப்பு உயர்வுன்னு சொல்லி இப்படி பல வகையில அங்க பிரச்சனையா இருக்கிறதுல கர்நாடகாவுமே இவங்களை காலவாரி விட்டுரும் அப்படிங்கிறது அங்க கள நிலவரம். இப்ப கர்நாடகாவில எப்படி ஒரு உள் சண்டை நடக்குதோ, இங்க தமிழ்நாட்டு பாஜகவிலுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு உள் சண்டை நடக்குது அப்படிங்கிறது தான் பல அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருந்துட்டு இருக்குது. அதாவது நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, அதிமுக பவர்ல இருந்த மனுஷன், அதனால அவரு ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லி வேறு சில வேட்பாளர்கள் அவங்க நினைச்சுக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இவரு ஜெயிச்சிடக்கூடாது, இவரு சும்மாவே ஆடுறாப்புல, அப்ப annamalai அங்க ஜெயிச்சிட்டா அவரு ஆட்டம் இன்னும் ஓவர் ஆயிரும் சொல்லி மத்தவங்க அவரு பழிக்கிறதுக்காக அவரு மத்தவங்க வேலை செய்யறாங்க. இது இப்படி இவங்களுக்குள்ளேயே ponnar கன்னியாகுமரியில ponnar ஜெயிச்சிடக்கூடாது, அவரு ஜெயிச்சாருன்னா நமக்கு மதிப்பு இல்லாம சொல்லி ஆள் ஆளுக்கு இவங்களுக்குள்ளேயே காலை வாரிக்கிறாங்கன்னு சொல்லி பல வகையான கருத்துக்கள் சொல்லப்படுது. இப்போ இந்த 4 கோடி ரூபாய் மேட்டர், nainarnagendran மேட்டர் சிக்கிச்சுல, இந்த மேட்டருமே இது ஒரு அளவு பார்த்தா இவங்களுக்குள்ளதான் இது தெரியும், வெளியில யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப எப்படி கரெக்டா அந்த 4 கோடி ரூபாய் கொண்டு போறாங்க, அது தாம்பரம் ஸ்டேஷன்ல கொண்டு போறாங்க, இந்த 3 பேர் கொண்டு போறாங்கன்னு எப்படி கரெக்டா நியூஸ் போயிருக்கும்? அப்போ உள்ளுக்குள்ள இருந்து யாரோ தான் போட்டு விட்டாங்க, யாரோ ஒரு கருப்பு ஆடுதான் போட்டு விட்டுருக்கு, யாரோ ஒரு கருப்பு ஆடுதான் போட்டு விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பல வகையான கருத்துக்களும் இங்க சொல்லப்படுது. எப்படியோ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனையிலேயோ எல்லா வகையிலுமே எப்படி இவங்க டோட்டலா தமிழ்நாட்டுல வாஷ் அவுட்டோ அதே மாதிரி கர்நாடகாவிலுமே வாஷ் அவுட். டோட்டல் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த தாமரை செடியை கசக்கி தூக்கி போட்டு தூக்கி போட்டுருவாங்க. மீதி இருக்கக்கூடிய வட இந்தியா தான். வட இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒவ்வொரு நாளா பாஜகவுடைய நிலைமை சரிஞ்சுக்கிட்டு வருது. அதனால மீதி என்ன நடக்குது அப்படிங்கிறது தேர்தல் ரிசல்ட்ல முழுமையா பார்க்கலாம்.
பேட்டை பராக்.